எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கால்சியம் சத்து இரும்பு சத்துக்கள் குறைபாடு இருக்கிறவங்க நம்ம பாரம்பரியமான உணவை எடுத்துக்கிட்டோம்னா 100 வருஷம் வாழலாம். அவ்வளோ ஆரோக்கியமான உணவுங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக எவ்வளோ எப்படி வந்திருக்குன்னு அருமையாக வந்திருக்கு. இதே போல் செஞ்சு கொடுங்க, உடல் ஆரோக்கியமாக வாழலாம். நல்லா அருமையாக அப்படியே பூ போல் வெந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ என்ன உணவுன்னு தான் பார்க்குறீங்களா? கம்பு மாவில் புட்டு தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். வீட்டிலையே வறுத்து அரைச்ச மாவு. வீட்டிலையே மாவு அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது நம்ம டக்குன்னு ஏதோ ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்கும்போது டேஸ்ட் கொடுக்கும், அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும். உப்பு போடலைன்னா டேஸ்ட்டு தெரியாது நமக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கரலாம் உப்பு சேர்த்ததை. அதுக்கப்புறமா சுடுதண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கை பொறுக்க சூடு இருக்கணுங்க. தெளித்து தான் பிணையணும், மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ரொம்ப வர வரன்னு பிணையக்கூடாதுங்க. நார்மலாக அப்படியே ஈரப்பதம் இருக்கணும். ஈரப்பதம் இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது அந்த தொண்டையில் விற்காது. இல்லைன்னா குழந்தைகளுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் விற்கும். இந்த மாதிரி நம்ம பிணையும் போது சாஃப்டாக மெதுவாக இருக்கும். மறுநாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், காஞ்சு போகாமல் வர வரன்னு இல்லாமல். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் தான் பிணைவாங்க. இந்த பக்குவத்தில் பிணையக்கூடாது, இன்னுமே தண்ணி தெளிக்கணும். தண்ணி தெளித்து நல்லா நம்ம கையில் பிடிச்சோம்னா அப்படியே பிடிச்சி உதுத்தோம்னா உதிரணும் அப்படியே பொழு பொழுன்னு. அந்த ஈரப்பசை நல்லாவே தெரியணும் மாவில், அப்படி இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த ஈரப்பசை நல்லா தெரியுதுங்களா? மொதல் பிணைஞ்சதுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ அந்த தட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் தான் நான் அவிக்க போகிறேன். அந்த இடியாப்ப தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் துணி, ரேஷன் துணிங்க, அதை அலசி வச்சுருக்கு. அதில் போட்டு நம்ம வச்சு விட்டுடலாம். அந்த வீடியோ ஆன் பண்ண ஞாபகத்தில் நான் ஆன் பண்ணாமல் விட்டேங்க. போட்டதுக்கப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு, ஆன் பண்ணாமல் விட்டோமேன்னு. அந்த துணியை போட்டு தட்டில் மாவு போட்டு அதுக்கப்புறமா தேங்காய் துருவலை போட்டோம்னா முடிஞ்சுங்க. இந்த தேங்காய் துருவல் போட்டு ஆவியில் வேகும்போது நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். மறுநாள் வச்சுருந்தாலும் கெட்டும் போகாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புட்டை மட்டும் அந்த வேக வச்சு எடுத்து தேங்காய் துருவலை போட்டு இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ அந்த துணியை அப்படியே நல்லா மூடி வச்சு நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு தட்டு, இட்லி தட்டை வச்சு அதுக்கு மேலே வச்சுக்கலாம். அப்படியே டேரெக்டாக வைக்கும்போது அந்த கீழே ரொம்ப ஆவி பட்டுச்சுன்னா மேலே தண்ணி வந்து கொச கொசன்னு ஆயிரும். அதனால் இந்த மாதிரி வைக்கிறேன். நல்லா மூடி வச்சு விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க சீக்கிரமாக. ஏன்னா நம்ம வறுத்து அரைச்ச மாவுனால அப்படியே வாசம் வெந்து வரும்போது அப்படி ஒரு வாசமாக இருந்துச்சு. வெந்துருச்சு பாருங்கள். நல்லா அப்படியே பொழு பொழுன்னு தொட்டு பார்க்கும்போதேவும் ஆவியில் வரும்போதே நமக்கே வாசம் வரும். வெந்துருச்சுன்னா நல்லா வாசம் வரும்.
இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கிடலாம். துணியில் ஒட்டவே செய்யாதுங்க, லேசாக தான் ஒட்டி இருந்துச்சு. அதை ஒட்டி தான் இருக்கும். அதை நம்ம ஊற்றி விட்டோம்னா அப்படியே உதிர்ந்துடும். நம்ம ரொம்ப கொல கொலன்னு பிணைஞ்சாதான் அந்த துணியில் ரொம்ப ஒட்டிக்கிறோம், வராது. இது நம்ம ஊற்றி விட்டால் அப்படியேவும் பொல பொலன்னு உதிர்ந்துருச்சுங்க. இப்போ ஃபுல்லாக அப்படியேவும் நம்ம தட்டில் கொட்டியாச்சு கிண்ணத்தில். இதை ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். நான் கொஞ்சமான்றனால ஒரு 1.5 ஸ்பூன் கணக்கு நான் சேர்த்தேன். சர்க்கரையை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கிறலாங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி சேர்க்குறது நல்லது உடம்புக்கு. வெள்ளை சுகரை தவிர்த்துக்கங்க முடிஞ்ச வரைக்கும். இந்த மாதிரி பாரம்பரியமாக உணவு செய்யும்போது வெள்ளை சுகர் போடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டும் கொடுக்கும். நாட்டு சர்க்கரை நல்லா கலந்து விடணுங்க. கலந்து விட்டோம்னா நல்லா அப்படியே அந்த சூடுலேயேவும் கரைஞ்சிரும் அந்த சர்க்கரை. இப்போ எண்ணெய், நல்லெண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் கணக்கு ஊற்றிக்கிறலாங்க. நல்லெண்ணெய், நெய் ஏதோ ஒன்று ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பாரம்பரியமான முறைப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு அப்படியே அமுக்கி விட்டுறலாம். அப்படியே ஸ்பூனை வச்சு அமுக்கி விட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும் பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும், அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பாருங்கள், திறக்கும்போது அந்த புட்டில் இனிப்பு, அந்த எண்ணெய் எல்லாமே ஊறி போய் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வாழைப்பழமும் வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. நம்ம விருப்பம். சாப்பிட்டிங்கன்னா அது கார புட்டாவும் ரெடி பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி இனிப்பு புட்டு ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. kannammas vlogல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நன்றி, வணக்கம்.